பார்த்தோம் இல்லையா, அந்த பாட்டியெல்லாம் கண்டிப்பாக தமிழ் வந்து இருக்கும். ஓகேவா? தமிழ் நீங்கள் பார்த்தே ஆகணும். அதில் மூணு பாட்டு இருக்குது, இலக்கணம், இலக்கியம் அண்டு தமிழ் அறிஞர்கள் அப்படிங்கிறது. ஸோ அதே தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் திருக்குறளை பொறுத்தளவுக்கு அந்த இருபத்தஞ்சு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் இருக்க அதிகாரங்கள் மட்டும் நீங்கள் படித்தா போதும். அண்டு இலக்கணத்தில் என்னென்ன இருக்குது? ஸோ இலக்கணத்தை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா sixth to tenth forty five இலக்கண டாபிக்ஸ் தான் இருக்குது. அதை நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு படித்தாலே அண்ட் அந்த டாப்பிக்கு பின்னாடி புக் பேக்கு அந்த புக்கில் எக்ஸசைஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் படித்தாலே கண்டிப்பாக கண்டிப்பாக அதுலேருந்து தான் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். எதுவுமே அவுட் ஆஃப் the book கிடையவே கிடையாது. எல்லாமே நம்ம புக்கில் உள்ளதான் வந்து கேட்குறாங்க, நம்ம பார்த்துருக்க மாட்டோம், அவ்வளோதான் விஷயம். ஸோ அதனால நீங்கள் டாப் டு பாட்டம் தமிழை பொறுத்தளவுக்கு நீங்கள் சிக்ஸ்த்து டு டென்த்து நியூ புக்கும் படிக்கணும், ஓல்டு புக்கும் படிக்கணும், குரூப் ஃபோருக்கு மட்டும். ஏன்னா ஓல்டு புக்கில் இருந்தும் நிறைய கேள்விகள் வந்து போன வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்துச்சு இல்லையா, அதில் வந்து எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் இருந்தும் கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி அனாலிசிஸ் போட்டிருக்கோம். ஓகேவா? அந்த கொஷின் அனாலிசிஸ் பார்க்கும்போது ஓல்டு புக்கில் இருந்து கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு. அதனால நியூ அண்ட் ஓல்டு புக் தரோவாக படிக்கணும். சிக்ஸ்த்து டு டென்த்து எந்த ஒரு லெசனையும் எந்த ஒரு டாப்பிக்கையும் விடாமல் நீங்கள் படிச்சே ஆகணும். படிச்சீங்கன்னா கன்ஃபார்மாக நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்துடலாம். அந்த அஞ்சு கொ அஞ்சு கொஷின் வந்து நீங்கள் வந்து மிஸ் ஆகிறதா. பட் என்னை கேட்டால் ஃபுல்லாக நீங்கள் படிச்சீங்கனாலே நூறு கொஷினில் தொண்ணூத்தஞ்சு கொஷின் அடிச்சிடலாம். இது வந்து நான் அனாலிசிஸ் கொஷின்ஸ்லாம் அனாலிசிஸ் பண்ணி பார்த்ததுக்கனால நான் சொல்கிறேன், எல்லாமே புக்கு தான், நம்மளோட சமச்சீர் புக்கு தான். ஸோ தமிழுக்கு மட்டும்தான் நீங்கள் நியூ அண்ட் ஓல்டு புக் படிக்கணும். மற்ற ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லாமே நீங்கள் வந்து நியூ புக் படித்தா மட்டும் போதும். ஓகேவா? ஸோ திருக்குறள் நம்ம சேனல்லே வந்து திருக்குறள் இருபத்தஞ்சில் பத்தொம்போது அதிகாரம் வரைக்கும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் பாருங்கள். அதே மாதிரி இலக்கணம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டாபிக்ஸ் இலக்கணம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்க அந்த நாற்பத்தஞ்சு டாபிக்குமே நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேருந்து நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கும் ஈஸியாக புரியும். அண்ட் மற்றதெல்லாமே இல்லை என்னென்ன சிலபஸில் கொடுத்துருக்காங்க அது எல்லாமே கவர் ஆயிரும் நம்மளோட சமச்சீர் புக்லையே. ஒரு சில இது மட்டும் மிஸ் ஆகலாம், அது பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் இருக்கும். நான் ஏற்கனவே வந்து சிலபஸில் இந்த பேஜ் நம்பர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஓகேவா? தமிழில் வந்து எங்கெங்கே இருக்குது, உள் ஓல்டு புக்கில் எங்கே இருக்குது, நியூ புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் தமிழ் அறிஞர்கள் தமிழ் அறிஞர்கள் தொண்டுகள் எல்லாமே உரைநடையில் வந்துடும். ஓகேவா? ஸோ அப்போ உரைநடையில் உள்ள இந்த எல்லா டாப்பிக்குமே நீங்கள் பார்த்துருங்க. பார்த்துட்டிங்கனாலே தமிழில் முடிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கிராமர்னு கொடுத்துருக்காங்க. இந்த கிராமர் வந்து நமக்கு கிடையாது, ஒன்லி ஃபார் டிஸ் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ்க்கு மட்டும்தான். அவங்களால தமிழ் முடியாது, எக்ஸம்ஷன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்க அவங்க வந்து இங்கிலீஷில் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லாத்துக்கும் கிடையாது. இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து only for differently abled persons. அதனால் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாதீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே தமிழ் எழுதியே ஆகணும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ். ஸோ ஜென்ரல் சயின்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம சேனலில் வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் இதுக்கு இந்த டாபிக், இந்த சிலபஸில் உள்ள டாபிக்கான பிடிஎஃப்பும் நம்ம சேனலில் இருக்குது. வேணும் அப்படின்னா மெயில் பண்ணுங்கள், மெயில் பண்ணி நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சிலபஸில் உள்ள டாபிக் நீங்கள் படித்தா போதும். அண்ட் இது வந்து நியூ புக்கில் நீங்கள் படிங்க. ஸோ இந்த ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தளவுக்கு சிக்ஸ்த்து டு டென்த்து நீங்கள் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடணும். ஓகேவா? ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு, அதாவது இந்த டாபிக் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை ஃபுல்லாக சிலபஸில் இருக்க டாபிக் எல்லாம் படிச்சுட்டு புக் பேக் படிங்க. புக் பேக் படிங்க. ஏன்னா கொஷின் வந்து புக் பேக்லேருந்தும் கேட்குறாங்க. அண்ட் பாக்ஸ் கொஷின் இது படிச்சிருங்க. இது வந்து சிக்ஸ்த் டு டென்த் வரைக்கும் படிச்சிருங்க. சரி, லெவன்த் அண்ட் டுவெல்த்லேயும் கொஷின் கேட்குறாங்க. எஸ், லெவன்த் அண்ட் டுவெல்த்ல இருந்தும் கொஷின் வருது. பட் லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் நிறைய பாடம் இருக்குது, அது எல்லாத்தையுமே நீங்கள் படிக்க முடியாது. ஸோ அங்கேயும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பாக்ஸ் கொஷினும் புக் பேக் கொஷினும் மட்டும் படிங்க லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் போதும். அது மட்டும் நீங்கள் இந்த இது படித்தாலே ஜென்ரல் சயின்ஸில் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸோட அனாலிசிஸ் பார்க்கும்போது பாக்ஸ் கொஷின்ல இருந்தும் புக் பேக் கொஷின்ல இருந்தும் தான் கொஷின் கேட்டிருக்காங்க. பாக்ஸ் கொஷின்னா வெறும் உங்களுக்கு தெரியுமா மட்டும் படிக்கக்கூடாது, பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே படிக்கணும். ஸோ நீங்கள் புக்கு போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா மட்டும் பாக்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க, குறிப்புன்னு சொல்லி பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, வேற ஏதாவது ஒரு முக்கியமான பாயிண்ட்டை ஹைலைட் பண்ணி பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ பாக்ஸ் கொஷின் அந்த மாதிரி இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சிங்கனாலே உங்களால் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் கவர் பண்ணிடலாம். நம்மளோட நோட்ஸ் நான் ப்ரொவைட் பண்ணுறேன் இல்லையா, அந்த நோட்ஸில் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்குமே நம்ம இந்த டாபிக்ஸ் எல்லாம் எங்கெங்கே இருக்கோ அது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி தான் நோட்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ அதனால கண்டிப்பாக அந்த நோட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கிறவங்க பே பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து கரண்ட் ஈவெண்ட்ஸ். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தளவுக்கு ஜென்ரலாக நம்ம செய்தியில் வருது, செய்தித்தாளில் வருது, அண்ட் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ ரீசெண்டாக நடந்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தாலே ஓரளவுக்கு நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். அண்ட் ஜியாகிரஃபி, ஸோ இதுவுமே வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து, மெயினாக டென்த்து ஸ்டாண்டர்டை கம்ப்ளீட்டாக நீங்கள் படிச்சிருங்க. ஏன்னா ஜியாகிரஃபிலேருந்து கொஷின் கேட்குறது எல்லாமே டென்த்து நைன்த்தை ஃபோக்கஸ் பண்ணி தான் கேட்குறாங்க. இதுவுமே அனாலிசிஸ், கொஷின் அனாலிசிஸ் வச்சு தான் நானும் சொல்கிறேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்தோடனே டென்த்தை முடிச்சிருங்க ஜியாகிரஃபியை பொறுத்தளவுக்கு. அதுக்கப்புறம் நைன்த்து மற்ற ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் படிச்சுக்கலாம். இங்கேயும் box question and book back இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்து ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரியில் வந்து அதே மாதிரி தான் ஹிஸ்ட்ரியில் வந்து ஃபுல்லாக சிக்ஸ்த்து டு டென்த்து நீங்கள் படித்தே ஆகணும், especially tenth standard. And polity, polity வந்து அங்கங்கே தான் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. ஸோ பாலிட்டிக்கும் நம்ம சேனலில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். ஸோ பால் பாலிட்டியோட இந்த சிலபஸ் வைஸ் நோட்ஸ் நம்மள்ட்ட இருக்குது, அதுவும் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த நோட்ஸ் எல்லாம் வேணும்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். என்னோட மெயில் ஐடியை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், மெயில் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சிலபஸில் என்னென்ன டாபிக் வருதோ அது எல்லாத்துக்குமான நோட்ஸும் வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அண்ட் எக்கனாமி, ஸோ எக்கனாமியை பொறுத்தளவுக்கு சிக்ஸ்த்து டு டென்த்து தான்.
சிக்ஸ்த்து டு டென்த்லேயுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இந்த மூணு ஸ்டாண்டர்டுக்குரிய எக்கனாமிக் டாபிக்ஸ் நம்ம இப்போ போட்டுட்டு போட்டு முடிச்சிட்டோம். நைன்த் அண்ட் டென்த் மட்டும்தான் பாக்கி இருக்குது. ஸோ அதுவுமே கூடிய சீக்கிரம் முடிச்சிடுவேன். அண்ட் அதுக்குரிய நோட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதை அந்த முடிச்சுட்டு நான் உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்குறேன். So sixth to tenth and eleventh and டுவெல்த்தில் இதுலேயும் லெவன்த் அண்ட் டுவெல்த்து படிக்கணும். ஆனால் நான் சொன்ன மாதிரி box question and book back படிச்சிங்கன்னா இந்தியன் எக்கானமி கவர் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட் ஐஎன்எம், கண்டிப்பாக ஐஎன்எம்லேருந்து கொஷின் வரும். ஸோ ஹிஸ்ட்ரி படித்தாலே உங்களுக்கு ஐஎன்எம் ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. And unit eight and nine unit eight and நைனில் சில டாபிக்ஸ் வந்து நமக்கு புக்கில் இருக்காது. ஸோ சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஏதாவது ஒரு புக்கை ரெஃபர் பண்ணியோ இல்லை நெட்லேருந்து சர்ச் பண்ணியோ படிக்கணும். ஆனால் மோஸ்ட்லி வந்து ஹிஸ்ட்ரியில் கவர் ஆயிரும் அண்ட் தமிழ்லையும் கவர் ஆயிரும். திருக்குறள்லாம் வந்து தமிழில் கவர் ஆயிரும். அண்ட் இந்த டாப்பிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கோம். Significances, secular literature, everyday life, இதுக்கெல்லாம் வந்து நம்ம வீடியோவே கொடுத்துருக்கோம். கட்டுரை மாதிரி எப்படி எழுதுறது குரூப் டூக்கு கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் படிங்க, அதுவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் group unit eight and nine வந்து உங்களுக்கு சோஷியல் சயின்ஸ்லேயே வந்து ஓரளவுக்கு கவர் ஆயிரும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட். ஸோ ஆப்டிடியூட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் இதில் உள்ள டாபிக்குள்ள என்னென்ன மெத்தடு கேட்பாங்களோ அத்தனை மெத்தடையும் போட்டு பாருங்கள். ப்ராக்டிஸ், நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், ஆப்டிடியூடில் ப்ராக்டிஸ் இல்லாமல் எக்ஸாமில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இன்னிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட கண்டிப்பாக வந்து நீங்கள் எக்ஸாமுக்குள்ளே நீங்கள் ஆப்டிடியூடை பண்ணிடலாம். இருபத்தஞ்சு கொஷின் தான், அதுவும் இந்த டாபிக் தான். உங்களே சொல்லிட்டாங்க இந்த டாப்பிக்லேருந்து நாங்கள் கேட்போம் அப்படின்னு. ஸோ அப்போ அந்த டாப்பிக்கில் இப்போ ஹெச்சிசிஎஃப்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஏகப்பட்ட மெத்தட்ஸ் இருக்குது. Type one, type two, type three, அந்த எல்லா மெத்தட்ஸுமே படிச்சிருங்க. அதே மாதிரி தான் ratio, simple interest, compound interest, area, volume, time and work, இது எல்லாமே பேசிக்கான டாபிக்ஸ் தான். அந்த டாபிக்ஸில் உள்ள எல்லா இன்ஃபர்மேஷனையுமே பார்த்துட்டீங்க. ப்ராக்டிஸ் பண்ணணும். சும்மா கண்ணால் பார்க்க மட்டும் செய்யக்கூடாது. அந்த சம்மை எடுத்து நீங்கள் நோட்டில் சால்வ் பண்ணி பார்த்தாதான் அதில் என்ன தப்பு வருது. அதே மாதிரி நிறைய ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா எக்ஸாம் டைம் எக்ஸாமில் நமக்கு டைம் இருக்காது. ஸோ அப்போ ஷார்ட்கட்ஸ் தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட்கட்ஸ் பண்ணிட்டீங்க, ஷார்ட்கட்ஸில் நீங்கள் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அந்த டைமுக்குள்ளே இருபத்தஞ்சு கொஷினை அட்லீஸ்ட் ரீட் பண்ணி வாசித்து அதுக்கு ஆன்சர் என்னங்கிறதையாவது தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் ஷார்ட்கட்ஸ் நிறைய ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி தான் பண்ணுங்கள். அடுத்து அவ்வளோதான். ஸோ மெயின் இதுதான் சிலபஸை பொறுத்தளவுக்கு இந்த யூனிட் டென் யூனிட்ஸ் தான் இருக்குது. ஸோ இதே இதுதான் உங்களுக்கு ஃபார ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கும். ஓகேவா? அதுக்கு தனி சிலபஸ்லாம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாமோட இன்க்ளூட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த சிலபஸில் தான் நீங்கள் படித்து எழுதுகிற மாதிரி வரும். ஓகே, இதில் இருக்கிறதுல வந்து நம்ம சேனலில் ஜென்ரல் சயின்ஸ் நம்மள்கிட்ட இருக்குது நோட்ஸு, பாலிட்டி நோட்ஸ் இருக்குது, அண்ட் எக்கனாமிக்ஸ் நோட்ஸ் இப்போ தான் கொடுத்துக்கிட்டே வரும். ஜியாகிரபிக்கும் சில டாபிக்ஸ் மட்டும் இல்லை, நான் இன்க்ளூட் பண்ணிட்டு கூடிய சீக்கிரம் கொடுக்குறேன். ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு நீங்கள் சிக்ஸ்த்து டு டென்த் ஃபுல்லாகவே படித்தே ஆகணும்.
ஒன்லைனர் வேணும்னா நம்ம சேனலில் இருக்குது, அதுவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன நோட்ஸ் வேணுமோ அந்த நோட்ஸ்க்கான டீட்டெயில்ஸோட நீங்கள் வந்து எனக்கு மெயில் பண்ணுங்கள். ஸோ Ladies Stuff app அப்படிங்கிறதான் நம்மளோட சேனலோட மெயில் ஐடி. ஸோ அந்த மெயில் பண்ணிங்கன்னா அதுக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லுவேன், நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் வந்து இந்த ஒன் வீக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். நன்றி.